காலை வணக்கம். இந்த கழிவுநீர் குடிநீர் கட்டணம் கட்ட மறுத்தா என்ன செய்யலாம் அப்படின்னு சென்னை போர்டுக்கு என்ன அதிகாரம் இருக்குன்னா, வாட்டர் போர்டுக்கு டிஸ்கனெக்ட் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு சட்டம் இருக்குது. ஆனால் அதில் பாருங்கன்னா, ஒரு வீட்டில் ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க. அதில் பாதி தனித்தனியாக இருக்கிறாங்க. ஆனால் ஒரு ப்ராப்பர்ட்டி அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறாங்க. 15 ஆக்குபெண்ட்டு. அதில் 15 பேரில் மூணு பேர் தான் கட்டலை. அப்போது எப்படி டிஸ்கனெக்ட் பண்ண முடியும்? ஸோ அதுக்காக என்ன தீர்ப்புன்னா, S Vasudevan versus Managing Director, S Vasudevan versus Managing Director, 2023 6 CTC 182, Madras. S Vasudevan versus Managing Director, 2023 6 CTC 182, Madras. இந்த தீர்ப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் வந்து இந்த டிஸ்கனெக்ட் பண்ண முடியாது. நீங்கள் வந்து ரெவென்யூ ரிகவரியில் நீங்கள் பணத்தை ரிகவரி பண்ணிக்கலாம்னு ரிட் பெட்டிஷன் அலோவ் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப முக்கியம். இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஹரி மேன்ஷன், JP avenue, number 1, doctor Radhakrishnan சாலை, 6th street, Mylapore, Chennai 4. அது தேர்ட் ரெஸ்பாண்டன்ட் தான் பணம் கட்டலையாம். அதனால் வந்து பிடுங்க முடியாது. ரிட் பெட்டிஷன் அலோவ் பண்ணிவிட்டு நீங்கள் ரிகவரி பண்ணிக்கோங்க அவன்கிட்டன்னு சொல்லிட்டாங்க. இதுதான் தீர்ப்பு. இது பார்த்துங்க, வச்சுங்க.